Welcome to WAHEE TV World YouTube channel. Yemen Houthi படையின் புதிய சம்பவம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தரப்பிற்கு பெரும் அதிர்ச்சி. கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான லைபீரியா கொடியுடன் சென்ற Magic seas எனும் பிரம்மாண்டமான சரக்கு கப்பலை சுட்டு கடலில் மூழ்கடித்துள்ளனர் ஹவுதிக்கள். கப்பலில் இருந்தவர்கள் பத்திரமாக வெளியேற அனுமதித்த பிறகு அந்த கப்பலை தீக்கிரையாக்கி கடலில் மூழ்கடித்துள்ளனர். அந்த கப்பலின் நீளம் 199 மீட்டர், அகலம் 32 மீட்டர். இந்த கப்பலில் என்ன சரக்கு கொண்டு போகப்பட்டது என்று தெரிய வரவில்லை. யெமனின் ஹுதைதா துறைமுகத்திலிருந்து 94 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. 4 ஆளில்லா போர் படகுகள் மூலம் சிறிய ரக கிரனட் மற்றும் சிறிய ரக துப்பாக்கி மூலம் Magic seas கப்பல் குறிவைத்து தாக்கப்பட்டதாக பிரிட்டனின் கடல் கண்காணிப்பு அமைப்பான the United Kingdom Maritime Trade Operation கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஆரம்பத்தில் ஹவுதிக்கள் நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. பின்னர் பொறுப்பேற்கலாம் அல்லது தவிர்க்கலாம் என்று கருதப்படுகின்றது. எனினும் ஹவுதிக்கள் விதித்த தாக்குதல் எல்லைக்குள் இந்த கப்பல் வருவதால் அவர்கள் இதனை தாக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதுவரை 2 கப்பல்களை ஹவுதிக்கள் மூழ்கடித்து இருக்கின்ற நிலையில் தற்போது இது 3வது கப்பலாக உள்ளது. இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் கப்பலை ஹவுதிக்கள் பிடித்து வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவிற்காக இந்த ஆழ்கடல் நடவடிக்கைகளை ஹவுதிக்கள் மேற்கொண்டு வருகின்றனர். அங்கு அமைதி நிலவினால் மட்டுமே செங்கடலில் அமைதி நிலவும் என்று கூறி வருகின்றனர்.